This is video sponsor by Buy Mode Buy Mode e-shopping. இது ஆன்லைன் மூலம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து வித சாமான்களும் இங்கே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, மல் சீரகம், மல்லி, க கடலப்பருப்பு, மிளகு, இன் பட்டை, லவங்கம் இவை அனைத்தும் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Original friends. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது மூலிமா ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு welcome bonus கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர், நீ கேஷ்பேக் இவை அனைத்தும் இதில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாயின் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டை யாருக்குன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஆஃபர் வாலெட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லை, நிறைய பெனிஃபிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த லிங்க் வேணுங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, நம்ம வந்து எஸ்பிஓவில் மைக்ரோ டாஸ்க் பண்ணியிருப்போம்ல, அதில் வந்து சங்கர் சார் சொன்னாப்புல எல்லாருக்கும் மைக்ரோ டாஸ்க்கு தப்பாக பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதோட சின்ன அப்டேட் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வந்து மைக்ரோ டாஸ்கில் நம்ம பண்ணது ஃப்ரெண்ட்ஸில் இருக்கா இல்லை ஃபுல்லாக ஆல் உலகத்துக்கே தெரியுதுன்னு பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ அந்த ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணிட்டோம்ல, ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணோன்னே இந்த மூணு டாட்டை இப்போ வந்து நம்ம வந்து ப்ரொஃபைல் ப்ரொஃபைல் வந்து இப்போ வந்து லாக்கில் இருக்கா அன்லாக்கில் இருக்கான்னு இப்போ பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இப்போ வந்து நம்ம வந்து எதில் ஃபோட்டோ போடுவோம், அதாவது வீடியோ போடுவோம், இதில் தானே, அதை டச் பண்ணுங்கள். ப்ரொஃபைலை டச் பண்ணிங்கன்னா இந்த மூணு டாட் இருக்கும். அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்கள். இந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து லாக் ப்ரொஃபைல்னு இருக்குது. இதை வந்து நம்ம அன்லாக் ப்ரொஃபைல் ஆக்கணும். எப்படி அதை பற்றி இந்த லாக் ப்ரொஃபைலை டச் பண்ணிங்கன்னா இன்னொரு பேஜுக்குள்ளே போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நெட்வொர்க் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து your lock your profile, இந்த லாக் your profile touch பண்ணிங்கன்னா Your lock your profile ஓகேன்னு கொடுங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா your lock your profile ஓகேவா? இது எப்படி நம்ம செக் பண்ணணும்னா, இந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா அன்லாக் your profile வந்துருச்சா? இதே மாதிரி தான் நம்ம அன்லாக் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வெளியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னு நம்ம பார்ப்போம். செகண்ட் ஸ்டெப்பு, அதாவது செகண்ட் ஸ்டெப் என்னன்னா you to wait the post your Facebook. அதாவது எப்படின்னா நம்ம போடுற போஸ்ட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு இருக்கா இல்லை உலகத்துக்கு, அதாவது என்ன சொல்கிறது, உலகத்துக்குன்னா ஆல் எல்லா ப்ரா எல்லா ப்ரான்ஸும் பார்க்குறது. இப்போ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு டாட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பாருங்கள், இப்போ வந்து குரூப்பு இந்த ஆல் மார்க் காட்டுறாங்களே, இதுதான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இப்போ வந்து நம்ம உலகத்துக்கு எப்படி காட்டணும்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா செட்டிங்ஸ்னு இருக்கும். இந்த செட்டிங்ஸை டச் பண்ணுங்கள். இந்த செட்டிங்ஸை டச் பண்ணிங்கன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா இதில் ஒரு ஆப்ஷன் போஸ்ட்டுன்னு இருக்கும். ஒரு நிமிஷம், போஸ்ட். ஓகேவா? இதை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணிங்கன்னா இந்த இருக்கு you can your see your profile photos. இதை டச் பண்ணிங்கன்னா இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸில் இருக்குது. இது வந்து பப்ளிக்கு மாற்றணும். பப்ளிக் லாக்கில் இருக்குது. ஏன் என்னாச்சு? ஓகே, கிளிக் பண்ணால் you can see your pure and photos இருக்குல்ல, இதை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸில் இருக்கும். அந்த ஃப்ரெண்ட்ஸை ஃபர்ஸ்ட்டு மார்க்கு போலி பப்ளிக்னு இருக்குல்ல, அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிவிட்டு கண்டிப்பாக சேவுன்னு நீங்கள் கொடுக்கணும். சேவுன்னு கொடுத்தா தான் பப்ளிக்கில் போகும், இல்லைன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸில் தான் இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே நீங்கள் பேக் வந்தீங்கன்னா இந்த பாருங்க, திருப்பியும் அதே ஃபோட்டோக்குள்ளே போயிட்டு அதை டச் பண்ணிங்கன்னா பீப்புள்னு கேட்டிருக்கா, இதுதான் நீங்கள் செட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம அடுத்த ஸ்டெப் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்து ஸ்டெப் வந்து you to edit the photo your Facebook. அது எப்படின்னு இப்போ நம்ம பார்ப்போம்.
இப்போ வந்து நம்ம வெளியே வந்துட்டோம். எதில் நம்ம போஸ்ட்டு போடுவோம்? இந்த இருக்குல்ல, இதில் நம்ம போட்டோன்னா க்ரியேட்டிவாக ஸ்டோரி போட்டோன்னா நம்ம வந்து போடுற ஃபோட்டோ வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்கணும். அதாவது பப்ளிக்கில் நம்ம வைக்கணுன்னா மேலே இருக்கிற what is your mind, ஓகேவா, அதில் வந்து நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பப்ளிக் இருக்கா? இதுதான் உங்களை வந்து இப்போ வந்து பப்ளிக்கில் நீங்கள் மாற்றிட்டீங்கன்னு தெரியும். நீங்கள் போடுற வீடியோஸ் போஸ்ட் எல்லாமே பப்ளிக்கில் மாறிடும். ஓகே, இப்போ நம்ம போட்ட போஸ்ட்டு பப்ளிக்கில் இருக்கா இல்லை ஃப்ரெண்ட்ஸில் இருக்கான்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோன்னா, வாங்க இப்போ நம்ம இப்போ அதே ப்ரொஃபைல்குள்ளே போயிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோ போட்டது பப்ளிக்கில் இருக்கணும். இப்போ பாருங்க, இப்போ வந்து நான் போட்டிருக்க ஃபோட்டோ வந்து பப்ளிக்கில் தான் இருக்குது. அது எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணுன்னா, இந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆப்ஷன் காட்டுது. அதில் வந்து எடிட் the photo, அது வேணால் அடுத்து எடிட் the privacy அஞ்சாவது ஆப்ஷன் காட்டுல இதை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணிங்கன்னா நான் போட்ட ஃபோட்டோ வந்து பப்ளிக்கில் தான் இருக்குது. இது வந்து ஃப்ரெண்டு, அடுத்து இது வந்து பப்ளிக், அப்போ பப்ளிக். ஓகேவா? இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த ஜீரோ சிம்பிள் மாதிரி கட்டுறதுல இது வந்து பப்ளிக். அதாவது அந்த மூணு கண் சிம்பிள் மாதிரி காட்டுச்சுன்னா, தலை மாதிரி காட்டுச்சுன்னா அது வந்து ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பப்ளிக்கில் தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் நீங்கள் போட்ட ஃபோட்டோஸ் எல்லாமே பப்ளிக்காக இருக்கா இல்லை ஃப்ரெண்ட்ஸில் இருக்கான்னு பார்க்கணும். பாருங்கள், நான் போட்ட வீடியோஸ் எல்லாமே பப்ளிக்கில் தான் இருக்குது. அப்போ நான் கரெக்டாக பண்ணிட்டேன். அதே மாதிரி நீங்கள் பப்ளிக்கில் இருக்கா இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Bye friends.